வேற்று கிரகவாசிகள் பூமிக்கு வந்துவிட்டார்கள் என்பதை நம்புவது பலருக்கும் கடினமாக இருக்கலாம். ஆனால் ஒரு சாரார் வேற்று கிரகவாசிகள் பூமிக்கு வந்தார்கள் என்பதையும் தாண்டி பல செயல்களுக்கும் அவர்களே காரணம் என்று கூறுகின்றனர். பிரமிடுகள் போன்ற பூமியின் பிரம்மாண்டமான கட்டுமானங்களை உருவாக்கியது முதல் கொலம்பியா விண்கலம் வெடித்து சிதறியது வரை பலவற்றிலும் வேற்றுகிரகவாசிகளின் தொடர்பு இருக்கலாம் என்று மனிதர்களின் ஒரு பிரிவினர் நம்புகின்றனர். கடந்த சில நூற்றாண்டுகளில் பூமியில் பல பகுதிகளிலும் வானில் பறந்து கொண்டிருக்கும் போதும் விண்வெளியில் சுற்றி கொண்டிருக்கும் போதும் பறக்கும் தட்டுகள் பார்ப்பதாகவும் பலர் கூறுகின்றனர். புகைப்படங்களாகவும் பெட்டிக்களாகவும் ஆதாரங்களை வெளிப்படுத்துகின்றனர். ஆனாலும் ஏலியன்கள் இருக்கிறார்கள் என்பதையோ பறக்கும் தட்டுகள் பூமிக்கு வந்தன என்பதையோ எந்த நாட்டு அரசும் இதுவரை ஒப்புக்கொண்டதில்லை. ஆனால் அப்படி ஒரு அறிவிப்பு வெளியிடப்படுவதாக கடந்த வாரங்களில் இருந்தே சில அறிவிப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. நாசா அமைப்பு வேற்றுகிரகவாசிகள் இருப்பதை கண்டுபிடித்து விட்டதாக கூறப்படுகின்றது. ஏலியன்கள் இருப்பதை நாசா கண்டுபிடித்திருப்பதை உறுதி செய்யும் வகையில் அமெரிக்க உளவுத்துறை ஆதாரங்களை நேற்று வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் உள்ள சில முக்கிய அம்சங்கள்: பறக்கும் தட்டுகள் குழுவாக எடுத்து வரப்படுகிறது. மற்றவர்கள் தொலைக்கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளனர். அவர்களின் குறிக்கோள் அமைதியானதாக உள்ளது. வந்தவர்கள் விமானத்தை நிலைநிறுத்த ஆழ்ந்து சிந்திக்கின்றனர். வந்தவர்கள் மனிதர்களைப் போல் உள்ளனர், ஆனால் மிகப்பெரிய வடிவில் உள்ளனர். அவர்கள் வந்த பறக்கும் தட்டுகள் கதிரியக்க ஆற்றல் அல்லது ஒருவகை கதிர்வீச்சை பெற்றிருக்கின்றன. எந்தவிதமான தாக்குதலிலும் அதை எளிதில் உடைக்க முடியாது போல் உள்ளது. அவர்கள் தங்கள் விருப்பப்படி உள்நுழைவதற்கு மற்றும் சுவடே இல்லாமல் சாதாரணமாக நம் பார்வையில் இருந்து மறைந்து விடுகின்றனர். அவர்கள் ரேடியோ மூலமாகவோ ரேடார் மூலமாகவோ அவர்கள் இயந்திரத்தை அடைய முடியவில்லை. அவர்களது வாகனம் ஓவல் வடிவத்தில் உள்ளது. அதிக வெப்பத்தை தாங்கிக் கொள்ளும் உலோக சுழல் வடிவத்தில் உள்ளது. நடுவில் பரிசோதனை கூடம் உள்ளது. பின்புறம் போர் தளவாடங்கள் கொண்டு உள்ளது. அவை அடிப்படையில் ஒரு சக்தி வாய்ந்த ஆற்றல் இயந்திரத்தை கொண்டுள்ளது. வேற்று கிரகவாசிகள் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகள் வருகை தந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களால் நூறு முதல் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரும் இதேபோல் வருகை தந்திருக்க முடியும். மனிதர்கள் முன்னேற்றம் அடைந்ததாலும் நவீன கருவியினாலும் இன்று தெரிந்து கொள்ள சாத்தியம் ஏற்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.